உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்டு கால் ஜீரோ டபுள் போர் போர் ஃபைவ் போர் ஃபைவ் போர் ஃபைவ் போர் ஃபைவ் தங்கம் காசு அது விற்கணும்னா மேக்ஸ் கன்னிராசிக்கு ஜாக் பாட்டான மாதம் சூப்பர் மாதம் இந்த மாதம் நினைச்சதெல்லாம் நடக்கும் பிரியமானவர்களை சந்திப்பாங்க அன்பானவர்கள் பிரியமானவர்கள் சண்டையும் போடுவா சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் இடமாற்றம் நம்ம மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும் ஒரு விஷயம் நடக்கலைன்னு சொல்லிட்டு பாதியில் விட்டுட்டு போயிடப்படாது அடுத்து இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் அது நடந்துடும் சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கன்னிராசிக்கு தை மாதம் எப்படி இருக்கும் கன்னிராசிக்கு ஜாக்பாட்டான மாதம் சூப்பர் மாதம் இந்த மாதம் நினைச்சதெல்லாம் நடக்கும் கொஞ்சம் விரயங்கள்லாம் அப்பப்போ இருந்துகிட்டு பிரியமானவர்களை சந்திப்பாங்க அன்பானவர்கள் பிரியமானவர்கள் சண்டையும் போடுவா ரெண்டு நாள் பேச மாட்டா மூணு நாள் பேசுவா இப்படிலாம் ரெண்டையுமே மாறி மாறி நடக்கும் இதெல்லாம் பார்த்து அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும் அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்க அக்கறை தேவை அப்பா வழி சொந்தங்கள் வழியில் அக்கறை தேவை அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா கன்னிராசி அன்பர்களுக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும் அதே போன்று ஒரு விஷயம் நடக்கலைன்னு சொல்லிட்டு பாதியில் விட்டுட்டு போயிடக்கூடாது அடுத்து இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் அது நடந்துடும் சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும் சில வேலை மாற்றம் வீடு மாற்றம் இடமாற்றம் போன்ற விஷயம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும் சொந்த பந்தங்கள் கூடுவார்கள் பேசுவார்கள் பின்னாடியும் பேசுவாங்க கண்டுக்கக்கூடாது சில பாசிட்டிவாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து சாதகமான மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் பற்றியில் மீனாட்சி எம்பாள் வழிபாடு ஓகே சார் எந்த விஷயத்தில் கண்ணி கவனமாக இருக்கணும் சொந்தக்கார பற்றியில் ஏதேனும் பேசக்கூடிய விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சண்டை வரும்போது ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது எமோஷனுக்கு இடம் கொடுக்கக்கூடாது வெயிட் பண்ணால் காரியம் நடந்துடும் சார் பொறுத்தால் பூமி ஆழ்வார்டோ அருமை சார் சார் முதல்ல வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ இந்த தை பிறந்தால் தமிழ்நாட்டுக்கு பிறக்குமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுக்கு எப்போவுமே வழிபிறந்து தான் இருக்குது நீங்கள் எதை சொல்கிறீங்க ஏன் எங்கிட்ட அதை கேட்குறீங்க அரசியல் அரசியல் சார் கண்டிப்பாக எப்பவுமே நம்ம நாட்டுக்கு உகந்ததாக தானே இருக்குது இல்லையா தேர்தல் டேட் அறிவிக்கணும் நிறைய நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன் இப்போ யாருக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன் புதிய கட்சி பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க அதே மாதிரி ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி ஜெயிக்கக்கூடிய சீமான இருக்காங்க அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இப்போவும் குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வந்து இருந்துட்டுருக்கு தேமுதிக இல்லையா அவங்க துணைவியார் வந்து ரொம்ப அழகாக அதை இருக்காங்க போன்று பார்த்திங்கன்னு சொன்னால் பாஜக இருக்குது இப்போது ஒரு கூட்டணி அதிமுக திமுக இப்படி நிறையா கட்சிகள்லாம் சேர்ந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவாமண்ணன் அவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க நிறைய பேர் வந்து இதை வந்து ஒவ்வொரு இந்த ஆட்சியே நல்லாட்சியாக கொண்டு வரணும்னு இருப்பாங்க பலம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மைகள்ங்கிறது இப்போது ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்குது அந்த தேர்தல் டேட்டு கூட்டணியெல்லாம் பொறுத்து அது வந்து அமையக்கூடிய வாய்ப்புகளை உண்டு ஏன்னா தேர்தல் டேட் அன்றைக்கி என்ன நட்சத்திரம் வருதுன்னு பார்க்கணும் அது எந்த கட்சி தலைவருக்கு உகந்ததாக இருக்குதுன்னு பார்க்கணும் ஓகே இதெல்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு இருக்குது ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன் சாதகம் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு நிறையா சாதகங்கள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இருந்தாலும் அந்த டேட்டு என்னோடய ப்ரெடிஷன் கூட மாறும் டேட்டை வச்சு தான் மாறும் அது அந்த மாதிரி சொல்லலாம் ஓகே சார் சூப்பர் தை மாதம் பிறக்க போகுது இல்லையா ஸோ அந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது இந்த தை மாதத்துக்கு உகந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் பார்க்க போகிறோம் மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இல்லையா தை மாதமே ஒரு சிறம்பான மாதிரி உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க உத்தராயணம்னா தக்ஷணாயனம் அயனம்ங்கிறது ரெண்டு இருக்குது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க இந்த தையிலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் உத்தராயணம் உத்தராயணத்தில் நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவாங்க மாசி மாதம் பூனல்லாம் போடுவாங்க வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா சிறப்பான கிரகப்பிரவேசங்கள்லாம் பண்ணுவாங்க இந்த தை பிறந்தால் வழிபறக்குன்னு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது வீடு மாற்றுறது வேலை கிடைக்கிறது பல விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து இருந்துட்டு ஜாதகம் எடுக்காத ஜாதகம் பெண்களுக்கெல்லாம் எடுக்காத ஜாதகம் எடுப்பாங்க திருப்பி கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்ப்பாங்க எப்போ தைப்பாசம் எடுத்துடலாமான்னு கேட்பாங்க தைப்பாசம் கும்பாபிஷேயம் பண்ணி இல்லாமான்னு கேட்பேன் இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த தை மாதம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம் அப்படி இருக்கக்கூடிய அந்த தை மாதம் வந்து புருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம் பத்தாம் இடம் தான் கர்ம தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க இந்த தர்மஸ்தானம் கர்மஸ்தானம் தான் ஒரு மனிதனை நிர்ணயிக்கக்கூடியது இப்போ நான் யார் ஐம் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொன்னால் இவர் என்ன கர்ம என்ன தர்மத்தை கடைபிடிக்கிறார் ஜோதிடங்கிற முறையை கடைபிடிக்கிறார் இந்த யூடியூப் இருக்காங்கன்னா இந்த யூடியூபர் வந்து இவங்க இது பண்ணுறாங்கன்னு அர்த்தம் நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீன்னா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன் இதுக்கு வந்து இந்த பத்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் என்ன தொழில் அப்போ இந்த மாதமே அதுக்கு உண்டான ஒரு அற்புதமானது ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் வெற்றி பெறணும் தொழிலில் நிற்கணும் நான் வந்து பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பத்தாவது மாதத்தை பிடிச்சா தை மாதத்தை பிடிச்சா வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவோம் ஓகே சனிதான் அதுக்கு அதிபதி சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க அவ்வளோ சிறப்பு மாதம் இந்த மாதம் தை மாதம்னாலே பல்வேறு நல்ல விஷயங்கள் இருக்குது பல்வேறு வழிபாடுகள் இருக்குது அதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா தை பௌர்ணவி தெரியும் தைப்பொங்கல் தெரியும் தைப்பூசம் தெரியும் ஸோ இது இல்லாமல் இன்னும் இந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்குது சார் யாரும் சொல்லாத விஷயம் சொல்லலாமா கண்டிப்பாக சார் தை வெள்ளிக்கிழமை வழிபாடு ஓ எப்படி ஆடி வெள்ளி இருக்கோ அது மாதிரி தை வெள்ளி ஓகே தை மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு அவ்வளவு சிறப்பு மகாலட்சுமிக்கு உகந்த அற்புதமான ஒரு ஒரு மாதம் தை மாதம் எப்படி ஆடி மாதமோ அந்த மாதம் தை மாதம் நீங்கள் வந்து தம்பதி பூஜை கோ கோபூஜை தை மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி ஆராதனை மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் தை மாதம் அவ்வளவு சிறப்பான மாதம் இந்த தை மாதம் அப்போ மகாலட்சுமி வழிபாடு நூற்றி எட்டு காசு இல்லை இருபத்தி எட்டு காசு வச்சு ஒரு தாம்பாளத்தில் குங்குமத்தையும் வச்சு ಓಂ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮಃ ಲಕ್ಷ್ಮೀ ಅಷ್ಟಗಂನು ಶುಲ್ವಾ ನಮಸ್ತೆ ಅಸ್ತ ಮಹಾಮಯಿ ಶ್ರೀಪೀಠೇಶ್ವರ ಪೂಜಿ ಶಂಕುಚಕ್ರಹತಾಸ್ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ನಮಸ್ತೇ ನಮಸ್ತೆ ಗರುಡಾರೂಢೇ ಹರೇ ದೇವಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀ ಅನ್ನು ಸುಲಿಟೇ மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணோம்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த தை மாசத்துல வரக்கூடிய ஓகே சார் அதாவது பல வெள்ளியில் இருக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருக்கீங்க கண்டிப்பா இந்த தை மாதத்துல யாருக்கெல்லாம் வழி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பனிரெண்டு ராசினியர்களுக்கும் தனித்தனியா பலன்கள் பார்த்திடலாம் சார் சார் முதல்ல இருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசினியர்கள் உங்கள் தங்கம் வெள்ளி வைர விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்டு கால் ஜீரோ டபுள் போர் பைவ் போர் பைவ் தங்கம் நா காசு அது மேக்ஸ்